இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கின்ற பத்திரிகையாளர் அனைவர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய தேவரின கூட்டமைப்புடைய சார்பாக எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பத்திரிகையாளர் எதற்காக நடத்துகிறோம் என்று சொன்னால், வருகிற ஆகஸ்ட் இருபது அன்று துரோகி எடப்பாடி அணியினரால் நடத்தப்படுகின்ற மாநாட்டிற்கு தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு காரணத்தை முன்னெடுத்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. இந்த தேவரின கூட்டமைப்புடைய சார்பாக இந்த மாநாட்டை கண்டித்து வருகிற ஆகஸ்ட் இருபது அன்று காலை பதினோரு மணி அளவில் மதுரை முனிச்சாலை அருகில் இருக்கின்ற தினமணி தேட்டர் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டமும் கருப்பு கொடி கருப்பு கொடி காண்பிப்போம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் ஒட்டுமொத்தத்தினுடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் அறுபத்தெட்டு ஜாதிகளையும் ஏமாற்றி தன்னுடைய சுயநல அரசியல் லாபத்திற்காக ஒரு சமுதாயத்தை குளிர்விக்க வேண்டும் என்பதற்காக அந்த சமுதாய மக்களையும் ஏமாற்றி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வழங்கி அந்த சமுதாயத்தையும் ஏமாற்றி எங்களையும் ஏமாற்றி தான் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறுபத்தெட்டு ஜாதிக்கும் துரோகம் செய்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களை வளர்த்துவிட்ட தென் மாவட்ட மக்கள், குறிப்பாக தேவர் சமுதாய மக்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உறுதுணையாக இருந்த தேவர் சமுதாயத்தை அழிக்க நினைக்கின்ற ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாற்றுகின்ற நோக்கத்துடன் செயல்படுகின்ற எடப்பாடியை தேவரின கூட்டமைப்பு சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் இந்த மாநாட்டை இந்த மாநாட்டு இந்த மாநாடு நடைபெறுகிறது என்று சொன்னால் அமைதி பூங்காவாக இருக்கின்ற தென் தமிழகம், குறிப்பாக தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் தாயா பிள்ளையாக பழகின்ற இந்த வேளையில் எடப்பாடி பழனிசாமியை நடத்துகின்ற மாநாட்டினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு தென் தமிழகம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்திற்காக இந்த மாநாட்டிற்கு உடனடியாக தமிழக அரசாங்கம் தடை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். அதாவது எப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்கும் பொழுது கண்டிப்பான முறையில் கொடநாடு வழக்கில் வந்து உண்மை குற்றவாளியை கண்டிருக்க நாங்கள் கண்டுபிடிப்போம்னு சொல்லி சொன்னாப்புல, அதை நம்பிக்கிட்டு நாங்கள் இருந்தோம்.
போன ஆட்சியில போன ஆட்சியில இருந்து இன்னைய வரைக்கும் சரி, அவர் ஆட்சியாண்ட காலத்திலும் சரி, அவர் அவர் அவருடைய பதவி வெறிக்காக எத்தனையோ பேரை வந்து பலி கொடுத்துருக்காரு. இன்னொன்று என்னன்னா, எங்க முக்குளத்து மக்களை வந்து அரசியல், அது எப்படின்னா அரசியல் அதிகாரத்தை விட்டே ஒழிச்சிருக்காரு. அவருடைய நோக்கமே பணத்தால நம்ம எதையும் சாதிச்சிடலாம், பணம் கொடுத்தா இந்த மக்கள் நம்ம பின்னாடி வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் அந்த அதிமுக கட்சியை இன்னைக்கு உடைச்சிருக்காரு. அவர் பின்னாடி அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நினைப்புல அவர் இந்த கூட்டம் வந்து போடலை. அவர் காசு கொடுத்து எல்லா மக்களையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. ஓட்டுக்கு, அதாவது இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய எல்லாத்துக்குமே ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மணிக்கு கோட்டு பிரியாணிக்கு வரக்கூடிய மக்களை பயன்படுத்தி இந்த கூட்டத்தை ஒரு கூட்டிலாம் நினைக்கிறாரு. அன்னைக்கும் சொல்றோம், இன்னைக்கு சொல்றோம். அன்னைக்கு கருப்பு கொடி ஏந்தி தென் மாவட்டத்துல எடப்பாடி அவர்களை நுழைய விடாம அவரை தோக்கடிச்சோம். கனவுல கூட எடப்பாடி அவர்கள் வந்து நினைச்சிடக்கூடாது. எங்க மக்களுக்கான அவர் செஞ்ச அந்த துரோகத்தை நாங்க வாழ்க்கையில மறக்க மாட்டோம். ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க தென் மாவட்டத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து சாலை வசதிகள்ல இருந்து எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து பழுதடைஞ்சுதான் இருக்கும். ஏன்னா தென் மாவட்டம் வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் அவர் அவர் அவருடைய ஆட்சியில செஞ்சு கொடுக்கல. அதே அவர் இருக்கிற பகுதியை பாருங்க, அவர் இருக்கிற பகுதியை பாருங்க, ஆஸ்திரேலியா சிங்கப்பூர் மாதிரி வச்சிருப்பாரு. அப்போ சுயநலம், ஜாதி வெறி, ஜாதி வெறி பிடிச்ச எடப்பாடி பழனிசாமி அவர்களை தென் மாவட்டத்துக்குள்ள நாங்க நுழைய விட மாட்டோம். இன்னொன்னு என்னன்னா, போன போன சட்டமன்ற தேர்தலில் மொத்த தேவர் சமுதாயமும் அவருக்கு எதிராக அணி திரண்டோம். அதனால தான் அவர் தோந்தாரு. மீண்டும் நாங்க சொல்றோம், தேவரான கூட்டமைப்பு சார்பாக ஒட்டுமொத்த முக்குலத்தோரின் பிரதிநிதியாக நாங்க வந்திருக்கோம். கண்டிப்பான முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்க ஜெயிக்க விட மாட்டோம். அவர் காசு கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிடலாம் நினைக்கிறாரு. எங்க மக்களை காசு கொடுத்து வாங்க முடியாது. இந்த கூட்டத்திற்கு முக்குலத்தோரை சேர்ந்த யாரும் பெரும்பான்மையா வரமாட்டாங்க அப்படிங்கிறத இதன் வாயிலா நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். துரோகி எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்க வன்மையா கண்டுக்கிறோம். மதுரை மதுரைக்குள்ள நுழைவதற்கு தமிழ்நாடு அரசு அவருக்கு வந்து தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
குறிப்பாக இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ராஜன் செல்லப்பாவா இருக்கட்டும், ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், நத்த விஸ்வநாதனா இருக்கட்டும், திண்டுக்கல் சீனிவாசனா இருக்கட்டும், நீங்க எடப்பாடிக்கு நீங்க துணை போகணும்னு சொன்னா வருகிற பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமும் உங்களுக்கு எதிராக அணிதிரண்டு உங்களை தோற்கடிப்போம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சபதமாக இருக்கின்றோம். அதே போல வந்து இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய உண்மையான தேவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், தேவர் மீது மட்டும் உள்ளவர்கள், தேசியமும் தெய்வீகமும் என இருகண்கள் என்று வாழ்ந்து மறைந்த உத்தம தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற நாங்கள் எல்லாம் சொல்றோம், தேவர் மக்கள் யாரும் இந்த மாநாட்டுக்கு வரக்கூடாது. இந்த மாநாட்டுக்கு ஒட்டுமொத்த தேவர் மக்களும் கலந்துக்கிட்டோம் சொன்னா அது வந்து எடப்பாடிக்கு வந்து புகழை சேர்க்கும் தவிர இந்த தேவர் சமுதாயத்தை அழிக்கக்கூடிய அழிக்கிறதுக்கு நாமளே உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் தேவர் சின்ன சமூக சமுதாய மக்களை வேண்டுகோளாக நாங்கள் ஏற்று தயவு செய்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது ஆணையிட்டு சொல்கின்றோம், இந்த மாநாட்டுக்கு நீங்கள் யாரும் வரக்கூடாது, அவர்கள் கொடுக்கக்கூடிய காசு பணத்தை வாங்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம் நிறைவேறக்கூடாது என்று இந்த நேரத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். வேற எதுவும் கேட்கிறீங்களா?
இது வந்து நடைபெறக்கூடாதுன்றதுல வந்து ஒரு கட்சியை வந்து ஒரு ஜாதிக்கு அமைப்புல கொண்டு வர முடியுமா?
ம். முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் தோற்றுவிக்கப்பட்ட முத முதல்ல மாயத்தேவர் தான் வந்து ரெட்டலை சின்னத்தில் ரெண்டாரு. நாங்க ஏன் இன்னைக்கு எடப்பாடி எதுக்குறோம்னு சொன்னா, எடப்பாடி எங்க சமுதாய மக்களுக்கு எதுவுமே செய்யல. நடைபெற்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி விழாவில வந்து தங்க கவசம் அணிவிக்க கூட மிகப்பெரிய தடையாக இருந்தார் என்பது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரே காரணம் வந்து நாங்க எடப்பாடி எதிர்க்க காரணம். முழுக்க ஓபிஎஸ் வந்து எங்களுடைய சமுதாய மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் ஓபிஎஸ் அவர்கள். எங்க சமுதாயம் கிடையாது. அவர் எந்த சமுதாயத்துக்கு யார் யாருக்காவது ஒரு சமுதாயத்தை சொல்லுங்க, ஓபிஎஸ் வந்து சமுதாயத்துக்கு விரோதமானவன் சொல்லுங்க.
அப்ப சசிகலாவும் சேர்த்து சொல்றீங்க அப்படிதானே?
சசிகலா நாங்க சொல்ல, அதாவது வந்து நாங்க என்ன சொல்றோம்னா, இருக்கக்கூடிய எங்க சமுதாயத்தை சேர்ந்த எல்லா அரசியல் தலைவர்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேர் தவிர மற்ற அனைத்து பேர் வந்து எல்லா சமுதாய மக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள்.
அவரும் இடைக்கால முதலமைச்சராக இருந்திருக்கிறார் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம் ஆமா.
அவர் உங்க சமுதாயத்துக்கு என்ன பெருசா பண்ணிட்டாரு, எடப்பாடி என்ன பெருசா பண்ணல. அதுக்கு அடுத்தபடியா அது தேர்தல் கூட்டமைப்புடைய பத்திரிகையாளர் சந்திப்பா இல்ல ஓபிஎஸ் சொல்லி நடத்தக்கூடிய செய்தியாளர்
ம் ஓபிஎஸ் நாங்க சொல்லி நடத்தணும்னா தேனியில் நடத்திருப்போம், இங்க மதுரையில் நடத்த வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நாங்க வந்து எடப்பாடியை வந்து நாங்க வந்து எடப்பாடி ஏன் நாங்க எதுக்குறோம்னு சொன்னா, நாங்க தெய்வமா நினைக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி விழாவில வந்து தங்க கவசம் அணியக்கூடாதுங்கிற தடையா இருந்தவர் எடப்பாடி. அதே நேரத்துல வந்து அறுபத்தெட்டு ஜாதிக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சலுகையில வந்து தன்னுடைய சுயநல அரசியல்வாதிக்காக தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பத்து புள்ளி சதவீத அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அவசரமா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற எல்லாத்துக்குமே தெரியும். இதனால எவ்வளவு பாதிக்கப்பட்டேன். இதை ஏற்று முத முதல்ல வழக்கு போட்டோம், நான் தான் வழக்கு போட்டேன். இந்த வழக்கு நாங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் நாங்க ஜெயிச்சோம். இதனால எத்தனை சமுதாய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. தேவர் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, முத்தியார் இருக்காங்க, எத்தனையோ எத்தனையோ சமுதாயம் இருக்காங்க, எல்லாருமே அதில் பாதிக்கப்பட்டாங்கல்ல. அப்ப தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வந்து நீ அதாவது அந்த ம்.
அவரும் செய்யல.